நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அருள் இல்லார்க்கு அவ்வுலகமில்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகமில்லை என்பது வள்ளுவப் பெருமானின் வாக்கு. ஆக இந்த இரண்டு பெருஞ்செல்வங்களும் நமக்கு சேர வேண்டும் என்று சொன்னால் நேர்மறை வசிய சக்தி நம் உடலில் இருக்க வேண்டும். அதாவது பணத்தினில், செல்வ நிலைகளில், உறவுகளில் அனைத்து செல்வங்களும், தனதானிய சம்பத்து, வாகன வசதிகள், குழந்தை செல்வங்கள், உறவு நிலைகளில் மிக சரியான மதிக்கத்தகுந்த உறவுகளாக வாழ நேர்மறை வசிய சக்தி நம் உடலில் இருந்தால் மட்டுமே நாம் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக விளங்க முடியும். ஆக பார்வையில் வசியம், உடல் நிலையில் வசியம், நமது பேச்சில் வசியம், நமது அறிவின் மூலம் வசியம், இந்த நான்கும் சேர்ந்த செயலே ஜனவசியம் என்று சொல்லப்படுகின்றது. விளம்பரங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இளமையாக உள்ள ஆண்கள் பெண்களை நடிக்க வைத்து பார்வையால் வசியப்படுத்துகின்றனர், அழகால் வசியப்படுத்துகின்றனர். நம்முடைய பழந்தமிழர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என பாடிவிட்டனர். ஒரு நபர் அல்லது பல நபர்கள் மொத்த கூட்டத்தினர் ஒருவரை நேசிப்பதற்கும் அல்லது வெறுப்பதற்கும் நாம் காரணம் என்றும் கிடையாது. நம்மிடமிருந்து செல்லும் ஒளி அலைகளும் நமது எண்ண அலைகளும் தான் காரணம். நமக்கு எதிராக உள்ள எண்ண அலைகளும் நாம் நமது வசீகர அலைகளாக மாற்றுவது எப்படி? அப்படி மாற்றம் செய்யும் போது நம்முடைய வாழ்நாளில் பணம் சார்ந்த நிகழ்வுகளில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளர்களாக விளங்க முடியும். வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மனிதர்கள் அனைவருக்கும் பின்னால் ஒரு சக்தி அவர்களுக்கு தெரிந்தும் தெரியாமல் நிழலாக இருக்கும். அது நேர்மறை வசிய சக்தியே. அது அவர்களின் உயிர் சக்திக்கு தகுந்த அமைப்பில் வேலை செய்யும். அந்த வகையில் நமது உயிர் சக்தியை புதுப்பிக்கும் போது நமக்கும் வசிய சக்தி கிடைக்கும். அரசியல் தலைவர்கள் தங்கள் பேச்சு வசீகரத்தினால் வெற்றியாளர்களாக மாற முடியும். நடிகர்கள் தன் நடிப்பினால் வசீகரம் மூலம் வெற்றியாளர்களாக ஆக முடியும். உலகில் பிறந்த அனைத்து உயிர்களிடமும் வசிய சக்தி உண்டு. மயில் தன் தோகை மூலம் வசியப்படுத்துகின்றது. யானை தன் உடல் அமைப்பினால் வசியப்படுத்துகின்றது. ஒரு மனிதனின் தனித்திறன் பட்டை தீட்டும் போது அவன் வசிய சக்தியை பெறுகின்றான்.
உங்கள் உணவு பழக்கம் மாறுபாடு அடையும் போது உங்கள் வசிய சக்தி கூடிவிடும். அப்பொழுது நீங்கள் நினைத்து பார்க்கக்கூடிய செயல்கள் உறுதியாக நடக்கும். சைவ உணவுகள், பால் சார்ந்த உணவுகள், வெண்ணெய் சார்ந்த உணவுகள், பசுவினுடைய நெய், பச்சரிசி, பாசிப்பருப்பு, தேங்காய் துருவல், மஞ்சள் பொடிகள், கிராம்பு, திப்பிலி, பாதாம் பருப்பு, பரங்கி பூசணி, சிகப்பு பூசணி. இதில் வெள்ளையாக உள்ள பரங்கி பூசணி எப்படியாவது உங்கள் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். அதாவது தினம் தினம். எக்காரணம் கொண்டும் நெய், நல்லெண்ணெய் தவிர உணவினில் வேறு எண்ணெய்களை கட்டாயமாக சேர்த்து கொள்ளக்கூடாது. மேலும் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் சென்று வந்த பிறகு மனித சரீரம் உங்களை தீண்டியிருந்தால், உங்களோடு ஒட்டி உறவாக இருந்திருந்தால் கட்டாயமாக கடல் உப்பு ஒரு கிலோ தண்ணீரில் மிகப்பெரிய ஒரு வாளியில் கரைத்து கலந்து அந்த உப்பு கரைந்த பிறகு கடல் நீர் போல் நீங்கள் அதை குளித்து வர வேண்டும். நீங்கள் வெளியே சென்று வந்த பிறகு யாரோடும் நீங்கள் ஒட்டி உறவாடவில்லை என்று சொன்னால் இந்த செயலை நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல பெரிய மாட்டுக் கூட்டங்கள் சென்று கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அந்த கூட்டத்தின் புழுதி உங்களோட உடலில் படும் அமைப்பில் ஒரு அரை மணி நேரம் அங்கு நில்லுங்கள். அதே போல வெயில் அடிக்கும் போது பெய்யும் மழை மிக மிக சிறப்பு. அதே போல பெரிய மழை பெய்யும் பொழுது ஒரு 24 நிமிடங்கள் அந்த மழையில் நனையுங்கள். மேலும் பெரிய நதியில் குளிக்கும் போது ஒரு 24 நிமிடங்கள் அந்த நதியிலேயே உள்ளிருங்கள். அதே போல் அந்த நதியில் உள்ளே மூழ்கும் பொழுது எவ்வளவு நிமிடம் நீங்கள் இருக்க முடியுமோ அவ்வளவு நிமிடம் மூழ்கியிருங்கள். அதாவது உங்களுடைய மூச்சு கட்டி இருக்கும் வரையிலே அந்த நேரத்தில் உங்கள் தேவையை நீங்கள் எங்கிருக்கின்றீர்கள், அதாவது மாட்டுக்கூட்டத்தின் இடையிலிருந்தாலோ, மழை பெய்யும் பொழுது நனைந்து கொண்டிருந்தாலோ, வெயிலுடன் கூடிய மழை பெய்கின்ற நேரத்திலோ, அதுபோல் இந்த ஆற்றில் அதாவது நதியில் மூழ்கி இருக்கின்ற நேரத்திலோ, அந்த தண்ணீருக்குள் உள்ளிருக்கின்ற நேரத்தில் ஒரு முழு வசிய சக்தியுடன் அந்த இடத்தில் இருப்பீர்கள். அந்த நேரத்தை அதிகப்படுத்த அதிகப்படுத்த உங்களுடைய வசிய சக்தி ஒரு ஒளிவட்டம் கூடக்கூடிய ஒரு செயலாக உங்களுடைய உடலுக்கு வந்துவிடும்.
அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வேண்டும்? கல்வியில் வெற்றி வேண்டுமா? தொழிலில் வெற்றி வேண்டுமா? நீங்கள் பணக்காரராக வேண்டுமா? செல்வ நிலையில் மாற்றம் வேண்டுமா? குடும்ப உறவுகளில் சிறப்புத்தன்மை வேண்டுமா? குழந்தை பாக்கியம் வேண்டுமா? திருமணம் நடக்க வேண்டுமா? ஆக உங்களுக்கு என்ன தேவையோ அந்த ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் கேளுங்கள், கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடத்தினில் உங்கள் இல்லத்தினை நான் சொல்லும் வாஸ்து அமைப்பில் மிக முக்கிய அம்சமாக வசிய சக்தி உள்ள இடமாக மாற்றம் செய்யும் பொழுது அந்த இடத்தில் நீங்கள் தொடர்ந்து வசித்து வாழும்போது உங்கள் கோரிக்கைகள் படிப்படியாக நிறைவேறும். இது கட்டாயமான உண்மை. வாஸ்து அமைப்பிற்கு அப்பாற்பட்டு உங்கள் இல்லத்தில் இரண்டு விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுது எல்லா செயல்களும் வசியத்தன்மை உங்களுக்கு கிடைக்கும். இந்த வசியத்தன்மையை பெற்று வாழ்வில் அனைத்து நிலைகளிலும் நீங்கள் ஒரு உயர்ந்த நிலையடைய உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். மேலும் ஒரு அரிய அற்புத தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன்.